வணக்கம் சொந்தங்களே, இங்கே பார்த்தீங்கன்னா மாமா வீட்டில் கரும்பு ஜூஸ் போடுற மிஷின் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட போகிறோம்.
மறக்காம எங்க மாமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
போவோமா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்ஜின்ங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் வந்து அங்கே உள்ள அந்த க்ரெஷர் முன்னாடி இருக்குது பாருங்கள், கரும்பு விடுறது அங்கே போவோம். இங்கேருந்து பெல்ட்டு. ஸோ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூஸ் பண்ணோம், நல்லா தான் இருந்தது. சரி அதான் வீடியோவும் போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜினுங்க. ஸோ இந்த இன்ஜினில் எனக்கு பிடிச்சது என்னென்னா, லோடு ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆர்பிஎம் வந்து கூடும். இது என்ன டெக்னாலஜி என்னென்னு தெரில, ஆனால் பார்த்த வரைக்கும் அங்கே கரும்பு கொடுக்கும்போது லோடாச்சு அப்படின்னா இன்ஜின் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகுங்க. அது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏண்டா உங்ககிட்ட கொடுவா கேட்டால் கறி வெட்டுற கொடுவா கொடுக்குறீங்க. டேய் எங்கே போனா அவன்? இல்லை பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கியா? டேய் ஏண்டா உங்கள்கிட்ட கரும்பு வெட்டுறதுக்கு கொடுவா கேட்டால் கறி வெட்டுறதுக்கு கொடுவா கொடுவா வாங்கி தர. ஸோ அவ்வளோதான், கரும்பு வெட்டியாச்சு. ஸோ நமக்கு தேவையான கரும்பு கிடைத்து விட்டது.
ஸோ கிட்ட பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டோம் கரும்பாலை கிட்ட. ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
இங்கே வாங்க. துறை உடனே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, முதல்ல கழுவணும், அதுக்கப்புறம் வெளியே துடைக்கணும்.
ஓ,
ஸோ நல்லா கழுவுனா தான் நல்ல கரும்பு ஜூஸ் கிடைக்கும். அவ்வளோதான்.
உங்களை பார்க்கும்போதே தெரியும் அந்த குப்பைலாம் வ வருது.
ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, இங்கே வாங்க இருப்பி. ஸோ இந்த லாக் இருக்கு இல்லையா, இது பேர்லாம் எனக்கு என்னன்னு தெரியல கரெக்டாக. ஸோ இந்த லாக் வந்து இங்கே கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடணும். இது வந்து இதுக்கு மேலே கீழே இறந்த மாதிரி. அதே மாதிரி இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து டீசல் வந்து இதுக்கு மேலே போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு பிளாக்குன்னு நினைக்கிறேன் கரெக்டாக. ஏன்னா ஃபில்டர்லேருந்து இங்கே வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இதுதான் தூக்கி விடுவோம். இப்படி தூக்கி விட்டானே என்ன ஆகும்னா டீசல் பிளாக் ஆயிரும், இங்கே வந்து இன்ஜினுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன். அதுதான் நினைக்கிறேன். ஸோ சரியாக தெரியல. ஸோ இது தூக்கி விட்டோம் அப்படின்னா இன்ஜின் ஆஃப் ஆகும். அது ஏதோ ஒன்று மொத்தத்தில் ஆஃப் ஆயிரும். சரி இப்போ பார்ப்போம் எப்படின்ட்டு.
இது என்ன லி
தூக்கி விட்டு ஆஃப் ஆகுமா? இற இற தூக்கி விட்டு ஆஃப் ஆகுமா, அமுக்குன்னு ஆஃப் ஆகுமான்னு தெரியலையே. சரி ஓகே.
அது என்ன லிவரா?
எது?
நீ கையில்.
ஆ இதுதான் வந்து ஸ்டார்ட் பண்ணுற சாவி.
ஓ,
ஓகே. ஸோ இது என்ன பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உருவிக்கணும். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஸோ ஸ்டார்ட் ஆயிருச்சே.
டேய் தொடாதடா.
இது எதுக்கு அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா துரு இருக்கும். ஸோ அந்த துரு பார்த்தீங்கன்னா இது போடும்போது வந்துடும். ஏய் ரவி,
இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே வெளியே வருது. நம்ம காட்ட போட்டா வெளியே வரும்.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
கரும்பு கொடுக்க போறோம். தள்ளு,
ஸோ இந்த இடத்துல சக்கை எடுக்கும்போது கொஞ்சம் சேஃபாக எடுங்க,
இரு, போடாத போடாத, இருநந்து, ஏய் இருநந்து, அது தள்ளி விடு.
போடல.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் கரும்பு ஜூஸ் போடுறதுக்கான ப்ராசஸ்ஸு. நந்து அந்த கரும்பு உள்ள தள்ளு, அது தள்ளி விடு.
கொஞ்சம் சேஃபாக பண்ணணும்னு சொல்லிட்டோம்.
மச்சான் மச்சான் இவ்வளோ ஜூஸையும் குடிச்சிருவியா? மச்சான் இவ்வளோ ஜூஸையும் குடிச்சிருவியா? சரி, ஆ ஆஃப் பண்ணலாம்.
உள்ள காத்து இருக்குது.
இதான் பிரீத்தரு, காற்று கையை இழுக்குது. இது சைலன்சரு. ஸோ இப்போ வந்து ஆஃப் ஆக போகுது. கையெடு இழுத்துக்கும். இப்போ பாருங்க, ஜஸ்ட் இதுதான் போட்டோன்னா ஸ்டார்ட் ஆயிரும். ஜஸ்ட் ஒரு இதுதான் பாருங்க, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய கரும்பு ஜூஸ் தயார்.
அதுவும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி.
ஸோ டவுனில் வந்து குடிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், இருபது ரூபா கொடுத்து ஒரு கிளாஸ் குடிக்கணுமான்னு. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து வீட்டில் குடிக்க போகிறோம். இருக்கு ஃப்ரீ ஜூஸ்டா,
நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் ஐஸாக இல்லை.
ரொம்ப குடித்தா கிளம்பிரும்
என்னது?
கிளம்பிரும்டா.
ஆ
ஆமாம். ஆ சரி, கரும்பு ஜூஸ் எப்படி இருக்கு?
குடிக்க மாட்டேன்.
டேஸ்டா இருக்கு.
ஏய் அந்த இதெல்லாம் சொல்ல மாட்டியா? மாமா சேனலை சப்போர்ட் பண்ணுங்க
ஆ மாமா சேனலுக்கு சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சொல்லாண்டா கொஞ்சம், நீ சொன்ன கேட்பாங்கடா. ஆ ஆ மெயினாக அந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது, அதுக்கோசரம் தான் இந்த வீடியோவே போட்டுச்சு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்லாம் கிடையாது, பழைய தகவல் தான். ஸோ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், உடம்புக்கு நல்லது.
கரும்பு ஜூஸ் குடிங்க.